எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களோ? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்து குத்தரிசி சோறும் நண்டு கறியும் சமைச்சு காட்ட போறோம். சரியோ? வாங்க நண்டு கறி சமைச்சு கொண்டு சாப்பிடலாம். இல்லை இல்லை, நாங்கள் தான் சமைக்க போகிறோம், நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். எப்படி நண்டு கறி செய்யறதுன்றதை வந்து நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். சரியோ? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சொல்ல போகிறதில்ல, சமைக்க போகிறதில்ல, எங்கட அம்மா சொல்லுவா, நீங்கள் கேளுங்க. சரியா? யாழ்ப்பாணத்தில் அடிச்சு பெஞ்சு கொண்டு இருக்கிற நல்ல மழையில மத்தியானம் நண்டு கறி, முறைப்பான நண்டு கறி. அப்படி நண்டு கறி சாப்பிட்டா அப்படியே மூக்காலையும் வாயாலையும் ஒழுகணும். அப்படி உரைப்பா நண்டு கறியும் குத்தரிசி சோறும் சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்கும் சொல்லி வேலை இல்லை என்ற மாதிரி தான் இருக்கும். அதோட இன்றைக்கு இரவுக்கு நண்டு கறியும் புட்டும். சரியா? இப்ப பார்க்கலாம் என்ன மாதிரி சமைக்கிறதுன்றதை அம்மா சொல்லுவா.
நண்டு கறி இன்றைக்கு வீட்டை சரியோ. முதல் நண்டை வடிவா கழுவி போட்டு முதல் இந்த இந்த இது இது பிக்கும். இது பிச்சாதான் உடைக்க சுகம். இப்படி திருப்பி மற்ற பக்கம் இப்படி இருந்தால் சுகமாக வரும். நல்ல கொழுப்பு நண்டு இப்படிதான் இருக்கணும் நண்டெல்லாம். சரியோ. என்ன செய்யணும், இந்த கொழுப்பு இருக்கல இதுவும் எடுத்து போகணும். அப்பதான் டேஸ்டாக இருக்கும். கறி வறண்டு வர நல்லா இருக்கும். சரியோ. நண்டி போட்டு பிறகு இந்த பூ, இந்த நடுப்பூ இதுலெல்லாம் பூ போடக்கூடாது, கைக்கும். இந்த பூ நண்டிட்ட பூ போடக்கூடாது. இப்படியெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணுவோம். இப்படி க்ளீன் பண்ணி போட்டு இந்த இப்படி நான் க்ளீன் பண்ணி இந்த ரெண்டு இந்த கொம்பு ரெண்டும் எடுக்கணும். இது என்ன மாதிரி இருக்கும் கறி அந்த எல்லாம் இருக்க நல்ல வடிவா இப்படி இந்த காடுகளை இப்படி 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 முறிக்கணும். முறிச்சாதான் அது உப்பு புளி தூளெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். குதியை இப்படி முறிச்சு போட்டு ஒரு இதில் தட்டணும். தட்டினா தான் அதுக்குள்ள ஒரு இதில் வச்சு தட்டிட்டு பலகையில தட்டிட்டு இப்படி முறிச்சு இதை இப்படி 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 தட்டணும். தட்டினாதான் அந்த உப்பு புளிகளெல்லாம் சேரும். இந்த நண்டு இந்த இது உள்ள இதுக்குள்ள மற்றது இந்த இப்படியும் போடலாம். ஆனால் இப்படி போட்டாதான், இப்படி முறிச்சாதான் அந்த உப்பு புளி சேரும். ஆக இதென்ன இதண்டா இப்படி போடுறது நல்ல சதை நண்டு நண்டண்டா அப்படித்தான் இருக்கும். நல்ல சதையா நல்ல சினி எல்லாம் இருக்கு. இந்த கருவேப்பிலை எல்லாம் போடுறோம். சரியோ. இப்போ மீன் கறியோ நண்டு கறியோ இறைச்சி கறியோ என்ன கறிக்கும் ரெண்டு பச்சை மிளகா போடுவோம். அப்பதான் சுவையா இருக்கும் கறி.
தேவையான நண்டுக்கேற்ற தேவையான உப்பு. 1 கிலோ நண்டு இவ்வளவு உப்பு போடுறேன். சேர்ந்து பார்த்து நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி போடலாம். சரி, அடுத்தது தூள், தேவையான தூள். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி தூள் போடுறது. நான் 4 கரண்டி தூள் போட்டுக்கிறேன். பேந்து பார்த்து வாயில வச்சு பார்த்துட்டு போடலாம். இந்த புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இங்கே ஒரு புளி, இவ்வளோ புளி கரைச்சி வச்சுக்கிறேன். நண்டுக்கு ஏற்ற புளி. உங்களுக்கு புளி சில பேருக்கு புளி கூட விருப்பமாக இருக்கும், சில பேருக்கு குறைய விருப்பமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி புளியை விடுறது. மூணாம் பாலில் புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். சரியோ? இப்படியே விட்டு இப்படி மிக்ஸ் பண்ணுறோம். அப்போ தான் அந்த ஊறும் கொஞ்ச நேரம். சேர்ந்து சொட்டு முதல் பால் கொதிச்சு கொண்டு இருக்குது. கணக்க விடக்கூடாது நண்டு கறிக்கு பால்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் சேர்ந்து கறி வச்சு கொதிச்சு தண்ணி நாப்பில் இறக்குற பருவத்தில் உள்ளி மிளகா போட்டு பிரட்டி போட்டு இறக்கினா சூப்பர் நண்டு கறி. நண்டு கறி இறக்க போகிறேன். சரியோ? இப்போ உள்ளி மிளகு போட போகிறேன். சிரட்டை தான் ருதிச்சாங்க. இந்த டேஸ்ட்டு சிரட்டை கடிக்கிறது உள்ளி மிளகு. சரியோ? இப்போ முதலும் கருவேப்பமில போட்டேன் நான். இறക്കേக்க போடுறது இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும் கறி. சரியோ? ஆக வரட்டினா சமாளிக்கலாம். இரவு இப்ப மதியம் சாப்பிட்டு இரவு புட்டு புட்டு நண்டு கறியும் நண்டு பொரியல். கருவேப்பிலை கட்டியா பிச்சு போட்டால் வாசமாக இருக்கும். நண்டு கறி தூக்கும் அப்படியே. சரியா?
உரைப்பான நண்டு கறி தயார். குத்தரிசி சோறும் சுட சுட நண்டு கறியும் இப்போ சாப்பிட போகிறோம். சரியோ? பார்த்தீங்களா எப்படி நண்டு கறி செய்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஆக்களுக்கு. சரியா?
சரியோ? அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இறைச்சிக்கறி, நண்டு கறி, மீன் கறின்னு சொன்னால் ஒரு கறி மட்டும்தான் எனக்கு சாப்பிடுவேன். அதனால் குத்தரிசி சோறும் நண்டு கறி மட்டும்தான் இப்போ சாப்பிட போகிறேன். சரியா? வேற மாதிரி இருக்கும். வெள்ளை அரிசி சோறை விட குத்தரிசி சோறும் நண்டு கறியும் தான் அந்த மாதிரி இருக்கும். இப்போ அம்மா வந்து நான் சொல்லிட்டேன், எனக்கு 2 நண்டு போடுங்க, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டோட எத்தனை கால் வந்திருக்கோ அத்தனை காலும் எனக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ நண்டு கறியும் சோறும் சாப்பிட போகிறேன். சரிதானே? ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நண்டு கறி எப்படி சமைக்கிறது, எங்களை யாழ்ப்பாணத்து என்ன சொல்கிறது ஸ்பெஷலாக வந்து எப்படி சமைக்கிறதுன்றதை எங்களோட அம்மா சொல்லியிருப்பா. நீங்கள் பார்த்து சமைச்சு கொள்ளுங்க. சரியோ? இப்படி தான் நண்டு கறி சமைப்பீங்களா நீங்கள், இல்லாட்டி வேறு மாதிரி சமைப்பீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கோ. சரியோ? பிறகு என்ன, அடுத்த ஒரு சூப்பரான சமையலோட, இப்படி நான் சமைக்க மாட்டேன், சூப்பரான சமையல் யாரும் சமைக்க யாரும் இல்லை, எங்களோட வீட்டில் தான் சமைப்பாங்க. சமைக்கும் போது உங்களுக்கு நான் அடுத்து காணொலியாக பதிவு செய்கிறேன். சரியோ? மற்றது இந்த சேனலை வந்து முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. பேந்து என்ன, நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நண்டு கறியை நல்லா வடிவாக சாப்பிட்றேன், உங்களுக்கும் சேர்த்து நான் வந்து நல்லா சாப்பிட்றேன். சரியோ? சரி, அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.